ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா singapenne promo வீடியோவோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ப்ரோமோ பொறுத்தவரை நமக்கு ஒரு டாஸ்க் ஒன்று தெளிவாக புரியுது. அது என்னென்னா, ஒரு ப்ராஜெக்ட்டு இந்த கம்பெனிக்கு புதுசாக வந்திருக்கு. இதை பற்றின ஒரு விவரத்தை பேசுகிறதுக்காண்டி ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க நம்ம மகேஷ் சார். இதில் நம்ம சும்மா இல்லாமல் நம்ம அன்பு வந்து ஆனந்தியும் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிற மாதிரி ஒரு சீனை காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக நீ வா, இதை பற்றி இந்த மீட்டிங்கில் நீயும் சேர்ந்துக்கோ, கலந்துக்கிடுங்கிற மாதிரி கூப்பிட்டு வந்திருப்பார் நம்ம அன்பு. அதுக்கு தான் நாகப்பாம்பு ஒன்று கிடக்க நம்ம கருணாகரன் அவர் வந்து ஆனந்தியை பார்த்தாலே அவருக்கு ஏதோ ஒரு மயாயிரம் பாய்ஞ்சிக்கிட்டு வரும். அது வேறு விஷயம். அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும். அது என்னென்னா, நம்ம இந்த மாதிரி மீட்டிங்க்கு நம்ம ஆனந்தி வரும்போது இந்த பட்டிக்காடை யார் இந்த மீட்டிங்க்கு வர சொன்னால் அவளுக்கு என்ன தகுதி இருக்குது, இவாளுக்கு இந்த தையலை பற்றி என்ன தெரியும், தூத்து பிறக்க வேணால் தெரியுங்கிற மாதிரி எப்படியாவது ஏதாவது ஒரு நக்கல் பண்ணியிருப்பான். அவனுக்கு வேறு வேலை இல்லையே, இவாளை சீண்டுறது தானே வேலை. யாரோட தூண்டுதலாக இருக்கும், மித்ராவோட பெரிய தூண்டுதலாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னொரு இன்னொரு கருணாகரன் ஒரு பக்கம் கத்த, இன்னொரு பக்கம் நம்ம மகேஷ் சார் என்னடா இது நம்ம வருங்கால ஒய்ஃபு இப்படி திட்டுதாங்க அப்படின்னு நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலன்ட்டு ரொம்ப பல்ல கடிச்சிட்டு நிற்பார். என்னடா செய்யலாங்கிற மாதிரி ஒரு ஒரு விசித்திரமான மனுஷனாகவே அதில் நிற்பார். அப்போ மித்ராவில் மித்ராவிட்ட சொல்லி இதை எப்படியாவது நிப்பாட்டுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக சொல்லியிருப்பார். அப்படி இருக்கும்போது இது என்ன டாஸ்க்குனா, கரெக்டான தேதியில் ஒரு அது என்னது கரெக்டான தேதியில் ரெடிமேட் ஷர்ட்ஸை நம்ம ஒரு ஒரு கம்பெனி நம்ம ஆர்டர் கொடுத்தவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அதை எப்படி நம்ம கொடுக்க போகிறோங்கிறது தான் அந்த மீட்டிங்கு. அப்படி இருக்கும்போது நம்ம ஆனந்தி வந்து ஒரு சவாலை கருணாகரனுக்கே விடுவாங்க. அது என்னென்னா, எனக்கு வந்து டெய்லரிங் பற்றி நல்லாவே தெரியும், அதை நான் நிரூபிக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் கண்டிப்பாக இதை முடித்து கொடுப்பேன்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நம்ம கருணாகரன் நக்கலாக, உனக்கு என்ன தெரியும் அதை பற்றி, உனக்கு எப்படி முடிக்க தெரியுங்கிற மாதிரி கண்டிப்பாக நக்கலாக சொல்லியிருப்பார். அப்படி இருக்கும்போது நம்ம ஆனந்தி தான் எதுக்கும் துணிஞ்ச பொண்ணாச்சே, சும்மா வந்தாலே வேறு லெவலில் செய்வாங்க. இதில் தூண்ட வேறு செஞ்சுட்டாங்க கருணாகரன், சும்மா விடுவாங்களா, இந்த டாஸ்க்கை நான் கண்டிப்பாக முடித்து தருவேங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொன்று இன்னொரு பக்கம் கண்டிப்பாக அவங்க முடிச்சிருவாங்கங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இதை முடிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ எவ்வளோ பிரச்சனையை கொடுக்குறாங்க, எப்படியோ கருணாகரனும் மித்ராவும் சும்மா இருக்க மாட்டாங்க. அடுத்தடுத்து ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி அவன் அந்த டாஸ்க்கை முடிக்காத அளவுக்கு என்ன பண்ணணுங்கிறத கண்டிப்பாக ஒரு ஒரு ஒவ்வொரு பக்கமாக ஒரு ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்கங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அந்த என்னென்ன பிரச்சனை வருது, அதை எப்படிலாம் சமாளித்து ஆனந்தி அந்த டாஸ்க்கை முடித்து கொடுக்காங்கிறது தான் இந்த எபிசோடை ஒரு ட்விஸ்ட்டாகவே அமைய போகுது. நல்லா விறுவிறுப்பாகவும் அடுத்தடுத்த என்ன நடக்க போகுதுங்கிறத தெளிவாக நமக்கு புரியாத அளவுக்கும், நம்ம அடுத்து இதுதான் நடக்குமோன்னு தெரிஞ்சாலும் நம்ம ஒரு பதட்டத்தில் வைக்கிற மாதிரி ஒரு சீரியல் நமக்கு கொடுத்துருக்காங்க. எப்படியோ ஆனந்தி தான் ஜெயிப்பாங்கங்கிறது எ எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் எப்படி ஜெயிக்கிறாங்க, இதில் இதுக்கிடையில் என்னென்ன பிரச்சனையை அவங்க தாண்டி போகிறாங்க, இதில் லவ்வில் எப்படி ஒரு ஈடுபாடு இருக்குங்கிறத தான் நமக்கு தெளிவாக காட்ட போகிறாங்க. நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு சீரியல் நமக்கு கொடுத்துருக்காங்க. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.